Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்தோனேஷியா சர்வரில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டாப் ஈவெண்ட் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூற்றி நாற்பது டைம் நம்ம வந்து டாப் பண்ணோம் அப்படின்னா பத்து இன்குபேட்டர் வச்சு பற்றி தான் தராங்க. இப்போ நம்ம அந்த இன்குபேட்டர் வச்சு வச்சு இப்போ நம்ம ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதில் நமக்கு வந்து என்ன ஒரு ரேர் ரிவார்டு கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். வழக்கம் போல தான் குலதெய்வம் மரியாதை வேண்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு ரேர் ரிவார்டு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். என்ன கிடைக்குது? ஸ்டோனு இல்லை, போடு ப்ளூ பிரிண்ட். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டார் கிறிஸ்டலுக்கான ப்ளூ பிரிண்ட் வந்து நான் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு ஸ்டார் கிறிஸ்டல் பண்டலுக்கான ரெண்டு ப்ளூ பிரிண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினி யூசிக்கு ஒரு மூணு ப்ளூ பிரிண்ட், அப்புறம் வெக்டாருக்கு ஒரு மூணு ப்ளூ பிரிண்ட் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த ஒரு அஞ்சு ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே கொடுக்க மாட்டாங்க போலயே. அவ்வளோதான், நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரேர் ரிவார்டுமே இந்த ஒரு அஞ்சு ஸ்பின்னு கொடுக்கவே இல்லை இது வரைக்கும். அடுத்து ஒரு அஞ்சு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதுலாச்சும் நமக்கு ஏதாச்சும் ரேர் ரிவார்டு தராங்களா இல்லையா பார்க்கலாம். ஏதாவது ஒரு ப்ளூ பிரிண்ட் தாங்கடா, இல்லைனா ஸ்டோனு கிடைச்சா கூட பரவாயில்லடா எனக்கு. போடு, ஸ்டோனு கிடைச்சிருச்சு. இங்கே பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வவுச்சரு. இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான். இந்த அஞ்சு ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டோனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்குபேட்டர் வவுச்சர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வவுச்சர் இருக்குது. இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்டோன் கொடுங்கடா தயவு செஞ்சு. ஸ்டோனு ஸ்டோனு இல்லை. சரி ஓகே, வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். என்ன கிடைக்குது? ஸ்டோனு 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 போடு, கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஸ்டோன் கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மொத்தமாக பதினோரு ஸ்டோன் இருக்குது. அடுத்த ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். இதில் எப்படியும் கொடுக்க மாட்டாங்க, எனக்கே தெரியும். ஏன்னா ஸ்டோன் கொடுத்துட்டாங்க. அடுத்து சொன்ன இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வெக்டார் கன் ஸ்கின்னும் இந்த மினியூசி கன் ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுக்க போகிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பற்றின அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸ் இது எல்லாமே ஃப்ரீ ஃபயரில் ஒர்க் பண்ணி சொல்லிடுவோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.